வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு different types of one pot recipes பார்ப்போங்க. நான் இங்கே 5 different type of one pot recipes செஞ்சுருக்கேங்க. காலையில் எந்திரிச்சு குழந்தைங்களை என்ன செஞ்சு அனுப்புறதுங்கிறதே நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். நான் இங்கே 5 different type of one pot recipe செஞ்சுருக்கேன். நீங்களும் அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் தக்காளி பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு பட்டை 2 கிராம்பு போட்டுக்கோங்க. 2 நீல வாக்குல கட் பண்ண பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 தக்காளி, ஒரு கொத்து புதினா போட்டு நல்லா தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வணக்கிட்டு மசாலாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 2 மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், அப்புறம் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இங்க நான் ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்ச பொன்னி அரிசி 1 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. நல்லா தண்ணி கொதிக்க விடுங்க. உப்பு பார்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வெயிட் போட்டுக்கோங்க. 3 விசில் விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான தக்காளி பிரியாணி ரெடிங்க. குக்கர் ஓப்பன் பண்ண உடனே கிளறி விடுங்க. அரிசி உடையாம கிளறி விடுங்க. பாத்தீங்களா டெக்ஸ்சரே எப்படி இருக்கு, உதிரி உதிரியா இருக்கு பாத்தீங்களா? செம்ம டேஸ்டாவும் இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு பர்ஃபெக்ட் சைட் டிஷ் என்ன அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க, வெங்காயம் கேரட் எல்லாத்தையும் போட்ட ரைத்தா தாங்க பர்ஃபெக்ட் சைட் டிஷ். இந்த மாதிரி சூப்பரா தக்காளி சாதத்துக்கு ரைத்தா வச்சு கலக்குங்க. அடுத்த ஒன் பாட் ரெசிபியில பட்டாணி கீரை வச்சு சாம்பார் ரைஸ் தாங்க பண்ண போறோம். அதுக்கு உண்டான தேவையான பொருட்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு குக்கர்ல 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒன்ஸ் கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமே ஒரு வர மிளகா, 10 to 15 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க. பழுத்த தக்காளியா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி இங்க தக்காளி சாப்பாடுக்கு வணங்குற மாதிரி ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லைங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தி ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. நான் இங்க இந்த ரெசிபிக்கு 1 கப் பச்சை பட்டாணி சேர்த்திருக்கேங்க. அதோட சேர்த்து 1 கப் வந்து கீரை சேர்த்திருக்கேங்க. உங்ககிட்ட என்ன கீரை இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். நான் இங்க தண்டு கீரை சேர்த்திருக்கேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1/4 டம்ளர் துவரம் பருப்பை வந்து நான் வந்து ஊற வச்சு வச்சிருந்தேங்க. ஹாஃப் அன் ஹவர் மாதிரி ஊற வச்சு வச்சிருந்தேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி பருப்பை ஆட் பண்ணதுக்கு அப்புறமே 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், சாம்பார் தூள் 2 ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நான் வந்து சாம்பார் தூளில் மிளகா போட்டு அரைக்க மாட்டேங்க. அதனால நான் வந்து தனியாக மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். ஒரு மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒன்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விடுங்க. கடைசியாக கொஞ்சமாக புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அது போதுமான ஒன்று. இங்கே தண்ணி ரேஷியோ என்னன்னு நான் சொல்லிடுறேங்க. 1 டம்ளர் அரிசி, 1/4 டம்ளர் பருப்பு, அது இல்லாமல் கீரையும் இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்து 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இது கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா தலை தலைன்னு வேணும், சாம்பார் ரைஸ் மாதிரி அப்படியே ரொம்ப தலை தலைன்னு வேணும்னா எக்ஸ்ட்ரா 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இன்னும் தலை தலைன்னு இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறதுனால கொஞ்சமாக நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து கம்மி பண்ணிட்டேங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு 6 to 7 whistle போடுங்க. செம்ம சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க சாப்பாடு. டெக்ஸ்சர் பார்க்கறதுக்கும் செமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள் சூப்பரான சுவையான பட்டாணி கீரை சாம்பார் ரைஸ் ரெடிங்க. இன்னும் எதுக்குங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓடி போய் கிச்சன்ல இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த ஒன் பாட் ரெசிபி என்ன அப்படின்னா கொங்கு பிரியாணிங்க. அது ஒன்றும் இல்லை, அரிசியும் பருப்பு சாதம் தாங்க. இது செம்ம சூப்பராக இருக்குங்க, டாப் நாச்சாக இருக்குங்க சாப்பிடும்போது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா கடுகு வெடிச்சதுக்கு அப்புறம் 15 to 20 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இங்கே நான் பூண்டை அரைச்சி சேர்த்துருக்கேங்க. 10 பல் பூண்டு, 2 வரமிளகா, 1 ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரஃபாக அரைச்சி அதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு வைங்க. தக்காளி தானாவே அதுவே சாஃப்ட் ஆயிடும். இதுல 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இங்க 1 டம்ளர் அரிசிக்கு 1/2 டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டேங்க. அதை எடுத்து இதுல ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டம்ளருங்க அரிசி 1 டம்ளர், 1/2 டம்ளர் பருப்புக்கு நான் வந்து இங்கே 3 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேங்க. ஒன்ஸ் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமே உப்பு பார்த்துட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான சுவையான அரிசியும் பருப்பு சாப்பாடு ரெடிங்க. இதில் நீங்கள் வந்து பூண்டை அப்படியே டைரக்டாகவும் போட்டுக்கலாம். நான் இங்கே அரைச்சி போட்டிருக்கேன். இதில் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்க, அப்படி ஒரு அல்டிமேட் டேஸ்ட்ல இருக்குங்க. இதுக்கு பர்ஃபெக்ட் சைட் டிஷ் அப்படின்னா உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க. உருளைக்கிழங்கு ஒரு கையில் எடுத்துட்டு அப்படியே சாப்பாடு மேலே வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா இதுக்கு பேர் தாங்க தேவாமிர்தம், அப்படி இருக்குங்க. அடுத்து ஒன் பாட் ரெசிபியில நம்ம கீரை பருப்பு சாப்பாடு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுவும் அரிசியும் பருப்பு சாப்பாடு மாதிரி தாங்க. ரொம்ப ஹெல்தியான ரெசிபியும் கூடங்க. இதுக்கு ஒரு குக்கர்ல 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க, 1 ஸ்பூன் சீரகம் போடுங்க, 1/2 ஸ்பூன் கடுகு போடுங்க, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வரமிளகா, 10 to 20 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பழுத்த தக்காளி நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே வந்து வணங்கிட்டு இருக்கட்டும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1/4 டம்ளர் நான் பருப்பு எடுத்திருக்கேங்க, துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. நான் 1 கப் கீரை எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. 1 கப் கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அரிசி பருப்பையும் ஆட் பண்ணிட்டு தண்ணி ஊத்திக்கோங்க. ஒரு டம்ளருக்கு நான் இங்க 2.5 டம்ளர் தண்ணி ஊத்திருக்கேங்க. ஒன்ஸ் தண்ணி கொதிச்ச உடனே உப்பு பார்த்துட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு இறக்குங்க. சூப்பரான சுவையான கீரை பருப்பு சாப்பாடு ரெடிங்க. இது எப்படி இருக்கும்னா அரிசியும் பருப்பு சாப்பாடு டேஸ்ட்லயே இருக்குங்க. கீரை போட்டிருக்கதே தெரியாது. கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்கங்க.
அடுத்த சாப்பாடு என்ன அப்படின்னா தட்டைப்பருப்பு சாப்பாடுங்க. இது ஒன் ஆஃப் the easiest ரெசிபின்னு சொல்லுவேன் நான். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு. நான் இதை இடிச்சு ஆட் பண்ணியிருக்கேங்க. இதுக்கு இடிச்சு ஆட் பண்ணாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். 3 நல்லா பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தட்டைப்பருப்பை இங்கே வேக வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே தட்டைப்பருப்பை ஒரு 2 விசில் விட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் அரை டம்ளர் தட்டைப்பருப்பு மாதிரி எடுத்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இதுல நீங்க ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊத்துனா போதுங்க. தட்டைப்பருப்பு வேக வச்ச தண்ணியை நீங்க ஆட் பண்ணிக்கலாங்க. இதுல தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்ச உடனே உப்பு டேஸ்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் விட்டு இறக்குங்க. சூப்பரான சுவையான thattaparupu sapadu ரெடிங்க. இந்த தட்டைப்பருப்பு சாப்பாடுக்கு ரொம்ப நிறைய இன்கிரீடியன்ஸும் தேவையில்லைங்க. நம்ம இன்னைக்கு 5 different type of one pot recipes பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்க.